ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ஒரு Review பார்க்கலாம். சாரதாம்மா பாட்டியெல்லாம் குமரன் கிட்ட பசுபதி வந்துட்டு போனதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி அங்கே ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. சாரதா இருந்துக்கிட்டு, அத்தா காவேரி அங்கே தான் இருக்கா, அவளை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டியும் வந்து காவேரியை கூப்பிட்டு கேட்குறாங்க. ஆமாம், ராகினியை வந்து இந்த வீட்டில் இருக்க பேசி முடிச்சிருக்காங்க, ஆனால் இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ் இதுதான், இந்த கல்யாணத்தை வந்து நான் நடக்க விட மாட்டேன், நீங்கள்லாம் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு போகிறாங்க. திரும்பவும் காவேரி வந்து விஜய் கிட்ட போய் இந்த விஷயத்தை பற்றி பேச போகிறாங்க. இந்த கல்யாணத்தை தவிர மீதி எதை பற்றி வேணாலும் பேசு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை தவிர வேறு எதை பற்றியும் பேசுகிறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு காவேரி சொல்கிறாங்க. பசுபதி ரொம்பவே மோசமானவன், அவன் நிவினை லவ் பண்ணான்னு உங்களுக்கும் தெரியும். அவன் நிவின் வேணாம் டிசைட் பண்ணியிருந்தா யாரை வேணால் கல்யாணம் பண்ணியிருக்கலாம், எதுக்கு வந்து அஜயை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நீ சொல்கிற வகையில் உனக்கும் அவருக்கும் தான் பிரச்சனை அப்படின்னாலும் இந்த பிரச்சனைலாம் ஒரு 8 மாதம் தானே, நீ ஒன்றும் பயப்படாத, நம்ம கான்ட்ராக்ட் அதோட முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாரு. காவேரி அப்செட் ஆயிடுறாங்க. நான் இந்த வீட்லேயே ஒன்றும் நிரந்தரமாக இருக்க போகிறதில்ல, திரும்பி திரும்பி ஏன் அதே ஞாபகப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்போ எதை பற்றியும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு விஜய் ஏஞ்சி போயிடுறாரு. காவேரி இருந்துட்டு, இவர் இந்த குடும்பத்தில் நம்மளை ஒருத்தியாகவே நினைக்கல, இந்த குடும்பத்தை பற்றி நம்ம ஏன் கவலைப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த சைடில் வீட்டுக்கு வெளில உட்காந்து கங்கா வந்து தைச்சிட்ருக்காங்க. குமரன் வந்து என் கடையிலையும் தைச்சிட்டு வீட்லேயும் தைச்சிட்ருக்கேன், ஒரு கல்யாண ஆர்டர் வந்தது எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. லாஸ்ட் டைம் தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து கங்கா கிட்டே கேட்குறாரு. லாஸ்ட் டைமில் தைக்க முடியலன்னா தான் நம்ம கடைக்கு வருவாங்க போல் அப்படின்ட்டு கங்கா சொல்கிறாங்க. வீடு பார்க்க சொன்னேனே என்னாச்சு அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஒரு வீடு பார்த்துருக்கேன், நாளைக்கு உன்னை கூட்டிகிட்டு போய் காட்டுறேன்னு குமரன் சொல்கிறாரு. இருந்தாலும் இன்னும் நம்ம வீட்டில் யார்ட்டையும் பேசலையே, எல்லாரும் வர ஒத்துப்பாங்களான்னு குமரன் கேட்குறாரு. ஏதாவது பேசி சம்மதிக்க வச்சிடலான்னு கங்கா சொல்கிறாங்க. இப்போ கங்கா வந்து சாரதா மாட்ட சொல்கிறாங்க, வீடை காலி பண்ணோம், நாங்கள் வேறு வீடு பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. சாரதா இருந்துக்கிட்டு காவேரி எப்படி ஒரு பிரச்சனையில் விட்டுட்டு என்னாலலாம் வர முடியாது, போகிறவங்க போய்க்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யமுனாவும் நர்மதாவும் வந்து நாங்கள் அம்மா விட்டுட்டு வரமாட்டோன்னு அவங்க கூட போய் நின்றுடுறாங்க. பாட்டியும் நான் எங்கேயும் வர முடியாது சொல்லிடுறாங்க. குமரனை நீங்களும் போய் அங்கே நிற்க வேண்டியதானு கங்கா கேட்குறாங்க. இல்லை கங்கா, நீ என்ன பண்ணாலும் நான் உன் கூட தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. யாராவது ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கங்கா கிளம்பிடுறாங்க. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.